Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு mini bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஒரு போண்டா ஒரு வாய்க்கு தான் வரும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி இட்லி மாவில் தாங்க இந்த போண்டா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் 280 ml கப்பால் 2 கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கிறேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா அரைச்ச உடனே யூஸ் பண்ணுறதில்ல. முதல் நாள் அரைச்சி அடுத்த நாள் நம்ம இட்லி செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி முதல் நாள் அரைச்ச மாவை தான் நம்ம சேர்த்துருக்குறோம். இப்போ இது கூட ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கினது, காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியை நறுக்கின புதினா, கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலை, 1 டீஸ்பூன் துருவின இஞ்சி, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்குற பொருளுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்க்கறதுனால இட்லி மாவு தண்ணியாக இருந்துச்சுன்னா அதோட கன்சிஸ்டன்சியை நமக்கு திக்காகி கொடுக்குங்க. அதே சமயம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால் கடலை மாவு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. ஒருவேளை இட்லி மாவு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு, நீங்கள் சேர்த்த அரை கப் கடலை மாவு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்தாச்சு. கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ தண்ணியில் கையை நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து விட்டு பாருங்கள். அழகாக பந்து மாதிரி வந்து விழுகணும். இதுதான் நமக்கு சரியான பக்குவம். மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இது நம்ம குட்டி குட்டி போண்டாக்களாக தான் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இதை குட்டி போண்டாவாக தான் போடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. நீங்கள் பெரிய சைஸில் கூட போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சின்ன சின்ன போண்டாக்களாக பொரிச்சு எடுக்க போகிறேன். கடாயோட சைஸுக்கு தகுந்த மாதிரி போண்டாக்கெல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அது எல்லாமே மேலே எழும்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நல்லா மிதந்து வந்ததுக்கு அப்புறமா ஒரு கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி சுழட்டி விடுங்க. அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் போண்டா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வெந்து செவந்து வரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து ஒன்று போல் செவந்து வந்திருக்கு இல்லைங்களா? அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பர்ஃபெக்டான முறையில் இட்லி மாவு mini bonda நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மீதம் இருக்கிறதையும் இதே மாதிரியே பொரிச்சிருங்க. idli mavu bonda நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.